இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கும்பகோணம் திருவிடைமருதூரில் ஆசிரியை வசந்தபிரியா கொலை வழக்கில் அவரை கொலை செய்துவிட்டு தப்பிய அவருடைய மாமா மகன் நந்தகுமார் என்பவரை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். நிச்சயதார்த்தம் முடிந்து 5 நாட்கள் ஆன நிலைமையில் ஆசிரியை வசந்தபிரியா கொடூரமாக துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டதால் திருவிடைமருதூரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாபநாசம் 108 சிவாலயம் பகுதியைச் சேர்ந்தவர் குமரவேல். இவருடைய 24 வயது மகள் வசந்தபிரியா. ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் படித்த இவர் கும்பகோணம் லால் பகதூர் சாஸ்திரி சாலையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் டீச்சராக வேலை செய்து வந்தார். இவருக்கும் வலங்கமானை சேர்ந்த ஒருவருக்கும் கடந்த 28ஆம் தேதி திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்த நிலைமையில்தான் நேற்று மாலையில் ஸ்கூல் முடிந்து வெளியே வந்த இவரை பள்ளி வாசலில் ஒருவர் பைக்கில் அழைத்து சென்றிருக்கிறார். இரண்டு பேரும் காவிரி ஆற்றங்கரை படித்துறைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் கொஞ்ச நேரத்தில் கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்டு ரத்தம் சொட்டிய நிலைமையில் உயிரை கையில் பிடித்து கொண்டு அலறி அடித்து கொண்டு நடு ரோட்டுக்கு ஓடி வந்தார் வசந்தபிரியா. தொடர்ந்து ஓட முடியாத நிலைமையில் அப்படியே ரோட்டோரமாக சரிந்து விழுந்து இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இதனை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக திருவிடைமருதூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வசந்தபிரியாவின் உடலை கைப்பற்றியதுடன் கொலை செய்யப்பட்ட இடத்தில் 2 செல்போன்கள், ஒரு பேனா கத்தியும் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து டீச்சரின் கொலையில் விசாரணையை போலீசார் உடனடியாக ஆரம்பித்தனர். பள்ளிவாசலில் இளைஞர் டீச்சரை பைக்கில் ஏற்றிய காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவானதை கொண்டு இந்த விசாரணை ஆரம்பமானது. படித்துறையில் 2 பேரும் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் வாக்குவாதம் தகராறாக முற்றி போகவும் பிறகு ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அந்த நபர் மறைத்து வைத்திருந்த கத்தியால் வசந்தபிரியாவின் கழுத்தை அறுத்துள்ளதாகவும் போலீசார் சந்தேகித்தனர். மேலும் அந்த இளைஞர் ஏற்கனவே டீச்சரை காதலித்தவராக இருக்கலாம் என்றும் வேறு ஒருவருடன் நிச்சயமாகிவிட்ட ஆத்திரத்தில் டீச்சரை கொலை செய்திருக்கலாம் என்றும் போலீசார் யூகித்தனர். அதனால் தப்பி ஓடி தலைமறைவாக இருக்கக்கூடிய கொலை செய்த இளைஞரை போலீசார் தேடி வந்தனர். போலீசாருடைய தொடர் விசாரணையில் பைக்கு ஆசாமியினுடைய பெயர் நந்தகுமார் என்றும் அவர் வசந்தபிரியாவின் சொந்த மாமன் மகன் என்றும் தெரிய வந்தது. நந்தகுமார் வசந்தபிரியாவை ஒருதலையாக காதலித்துள்ளார். ஆனால் வசந்தபிரியா வீட்டில் அந்த பெண்ணை வேறு ஒருவருக்கு நிச்சயித்து விட்டனர். இதனால் அதிர்ச்சியடைந்த நந்தகுமார் நேற்று வசந்தபிரியாவை பள்ளி முடிந்ததும் பைக்கில் ஏற்றி படித்துறைக்கு கூட்டி போய் திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு மறுத்திருக்கிறார் வசந்தபிரியா. இதனால் கோபமடைந்த நந்தகுமார் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பியிருக்கிறார். திட்டக்குடிக்கு போன அவர் அங்கு தலைமறைவாக இருந்திருக்கிறார். அவரை இரவோடு இரவாக போலீசார் கைது செய்து அவரிடம் தற்போது விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.